Please subscribe Sadhguru Sai Creations.
மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த எரெக்ஷன் ப்ராப்ளத்துலேருந்து நம்ம முழுவதுமாக விடுபடலாம். அதிகமாக இதில் கால்சியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலில் பொதுவாக மசில்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். 60 வயதை கடந்த ஆண்கள் ஒரு சிலருக்கும் இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒரு நாளைக்கு 2 உருண்டைகள் காலையும் இரவும் 2 வேளையும் நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா அதிகமான பலன் ஆண்களுக்கு கிடைக்கும். இந்த எரெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கிற விரைப்புத்தன்மை இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு தீர்வாக இது இருக்கும். Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். ஆண்கள் நலம், ஆண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த மாதிரி எனக்கு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இது வெளியில் யார்கிட்ட போய் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், இல்லை இது ஒரு பெரிய நோயா அப்படின்ட்டு ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக ஆண்களை பொறுத்த வரைக்கும் உயிரணுக்கள் எண்ணிக்கை, ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கம்மியாக இருந்தாலோ, இல்லை எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது, விரைப்புத்தன்மை எனக்கு வந்து இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் எனக்கு விரைப்புத்தன்மை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான காரணங்களால் நிறைய டிப்ரெஷனுக்கு, மன உளைச்சலுக்கு ஆளான ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதில் முக்கியமாக நான் வந்து திருமணத்திற்கு எனக்கு நான் வந்து தயாராகிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் நாளில் மேரேஜ் ஆக போகுது, ஆனால் எனக்கு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, நான் என்ன பண்ணுறது, எரெக்ஷன் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லை திருமணத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப மாஸ்டர்பேட் பண்ணிட்டேன், இதனால் எனக்கு ரொம்ப வந்து நர்வ்ஸ் எல்லாம் வீக் ஆகிட்டு நரம்பு தளர்ச்சி ஆகிடுச்சு, மேரேஜ்க்கு அப்புறம் இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் இருந்தால் நான் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன், இது பெரிய பிரச்சனை ஆகிடுமான்ட்டு ஒரு ஃபியர் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பயம் மனசில் இருந்து இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷனாக அது உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல முடியாமல், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ்லேயும் நம்ம பண்ண முடியாமல், யார்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிக்கலாம், சரியான இதற்கான சிகிச்சை முறைகள் என்ன இருக்கும், இல்லை ஒரு வேளை இதற்கான சிகிச்சைகள் நம்ம ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குமா, காஸ்ட்லியாக இருக்குமா, அந்த மாதிரியெல்லாம் நிறைய கேள்விகள் மனசில் இருக்கும். இந்த பொறுத்த வரைக்கும் அதாவது எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா, விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்குன்னா இது ரொம்ப எளிமையான முறையில் நம்ம சரி செய்ய முடியும். பொதுவாக நம்ம பாடியில் மசில் வீக்னஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு தசைகளில் பிரச்சனை ஏற்படுதுன்னா அங்கே அதுக்கு தேவையான சிகிச்சைகள் நம்ம எடுக்கிறோம், ஹெல்த்தியான ஒரு ஃபுட், ஹெல்த்தி டயட் வந்து நம்ம எடுக்கிறோம். அதே மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தோடு தான் இதையும் நம்ம அணுகணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஆர்கன் வந்து பார்த்தீங்கன்னா பெனிஸ் அப்படின்ற ஆண் உறுப்பு பார்த்தோம்னா மசில்ஸால் ஆனதான், தசைகளால் ஆன ஒரு உறுப்பு. இதில் வந்து நர்வ்ஸ் வந்து கண்டக்ஷன் ஆகும்போதோ பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது தான் நமக்கு எரெக்ஷன் அப்படின்றது ஏற்படுது. அப்போ மசில் கான்ட்ராக்ஷன் தான் இது பேசிக்காக நடக்குது. அப்போ மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த எரெக்ஷன் ப்ராப்ளத்துலேருந்து நம்ம முழுவதுமாக விடுபடலாம், பிரச்சனையே இல்லாமல். ஆனால் இன்றைக்கு இந்த சொசைட்டியில் என்னென்னா இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் இருந்தால் இது ஒரு பெரிய நோயாகவும் ரொம்ப வந்து இனிமேல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, நம்மளுக்கு குழந்தையின்மை பிரச்சனையும் வந்துருன்ற மாதிரி ரொம்ப பூதாகாரமாக நினச்சி மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இது தசைகள் சம்மந்தப்பட்ட ஒரு நியூட்ரிஷன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், ஊட்டச்சத்து குறைபாடுனால் வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் இதை அணுகுனோம்னா ரொம்ப எளிமையாக இதை நம்ம cure பண்ணிக்கலாம். இப்போ பொதுவாக 30 வயதுக்கு இருக்கக்கூடிய ஆண்கள், 40 வயதில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு. இதற்கு என்னென்ன சொல்யூஷன்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். அதை தாண்டி 60 வயதை கடந்த ஆண்கள் ஒரு சிலருக்கும் இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மனசில் 60 வயதை கடந்த சில ஆண்களுக்கு இந்த மாதிரி எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா அவர்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா வயதிற்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்கள் நம்ம உடலில் நடந்தே தீரும். எப்படி நரை திரை மூப்பு வருது, ஸ்கின் எல்லாம் நமக்கு வந்து ஸ்கின் டோன் குறையுது, இல்லை கிரே ஹேர் வருது, வெள்ளை முடி வருது, நடைகளில் மாற்றம் தடுமாற்றம் வருது, சில டிமென்ஷியா மாதிரியான மெமரி டிசார்டர்ஸ் எல்லாம் வருதோ அதே மாதிரி இந்த எரெக்ஷன் ப்ராப்ளமும் வரும். ஏன்னா வயதிற்கு ஏற்ற மாதிரியான முதிர்ச்சியான சில மாற்றங்கள் நடக்கும்போது எரெக்ஷனும் ஏற்படுது. இதற்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா ரொம்ப மன உளைச்சலுக்கு ஏற்பட்டு எனக்கு எரெக்ஷன் வரணும், 30 வயதில் இருந்த மாதிரி 60 வயதிலும் இருக்கணும் எதிர்பார்க்கறது கொஞ்சம் தவறான விஷயம். ஆனால் அதற்கான சிகிச்சை முறைகள் எடுத்தால் கொஞ்சம் அது சாத்தியம். இதை நிச்சயமாக 60 வயதை கடந்த ஆண்கள் மனசில் வச்சுக்கணும். இப்போ 30-40 வயதில் இளமையில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னா எதற்காக இந்த பிரச்சனை வந்திருக்கு, அதை மருத்துவ ரீதியாக உணவு முறை அடிப்படையில் இது எப்படி அணுகலாம்ன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பேசிக்காக நம்ம உடலில் மசில்ஸ் தசைகள் சம்மந்தப்பட்டு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு புரோட்டீன் சார்ந்த உணவுகள், புரதம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். மசில் மாஸ்க்கு நமக்கு புரோட்டீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். நிறைய மாவுச்சத்துக்கள், அதாவது கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கிற ஃபுட்ஸே நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா இந்த மாதிரி எரெக்ஷன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு வரும். அதையும் தாண்டி ரேடியேஷன் அதிகமாக, மொபைல் ஃபோன் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறோம், இல்லைன்னா லேப்டாப்ஸ் நம்ம ரொம்ப நேரம் ஆண்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இதனால் இந்த ரேடியேஷன்னாலையும் நமக்கு இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் வருது. அடுத்து மாஸ்டர்பேட் பண்ணுற நிறைய ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ தினமுமே 4-5 முறை நான் மாஸ்டர்பேட் பண்ணுறேன் அப்படின்னா நாளடைவில் என்ன ஆகுதுன்னா இந்த விரைப்புத்தன்மை பிரச்சனை ஏற்படுது.
இதற்கு எளிமையாக நான் சொன்ன மாதிரி புரதம் சார்ந்த உணவுகளை நிறைய எடுத்துக்கணும். முளைக்கட்டிய தானிய வகைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தினமும் ஒரு கைப்பிடி அளவு காலையில் வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோம்னா கால்சியம் நிறைய இருக்கிற உணவுகளை எடுக்கணும். கால்சியம் நிறைய இருக்கிற உணவுகள்லாம் கீரைகள் இதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதில் வந்து பார்த்தோம்னா முக்கியமாக முருங்கைக்கீரை எடுக்கலாம், பசலைக்கீரை, பாலக்கீரை இதெல்லாம் எடுக்கலாம். நருந்தாளி கீரை அப்படின்னு ஒரு கீரை இருக்குது. இதை கிடைக்கிறப்பெல்லாம் கிராமப்புறங்களில் நிறையவே கிடைக்கும். இந்த கீரையை நம்ம வாரத்துக்கு 2-3 நாட்கள் நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஆண்களுக்கு ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக விதைகள். விதைகள் அப்படின்னு சொல்லும்போது விதைகளில் அதிகமான உயிர்ப்புத்தன்மை இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த விதைகள்ல இருந்து தான் ஒரு மரமோ ஒரு செடியோ பெருசாக உருவாகுது. அவ்வளவு ஆற்றலை விதைகளுக்குள்ளே அது ஒளிச்சு வச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி வகைகளை பார்த்தோம்னா பூனைக்காளி விதை ரொம்ப ரொம்ப சிறந்தது. அடுத்ததாக வெங்காய விதை, முள்ளங்கி விதை, இதை யாருமே ரொம்ப பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. ஆனால் ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த வெங்காய விதையும் முள்ளங்கி விதையும் ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நீர்முள்ளி விதைகளும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பூனைக்காளி விதைகளை நான் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைகள்லேருந்து பூனைக்காளி விதைகளை வாங்கிட்டு வந்து நெய் விட்டு இதை வறுத்து எடுத்துக்கணும். ஒரு இரும்பு சட்டியில் இதை வறுத்து எடுத்து வச்சோம்னா தோல்களை நீக்கி எடுத்துக்கணும். உள்ளே இருக்கிற கொட்டையை மட்டும் நம்ம தனியாக எடுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம தினமும் பாலில் கலந்து சாப்பிட்டுட்டு வரணும். இதை கற்ப மருந்தாகவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது பாலில் பிட்டவியல் செய்து ஒரு 4-5 முறை இதை பிட்டவியல் செய்து மற்ற சாறுகள் எல்லாமே விட்டு பாவனை செய்து மருந்தாகவும் இது நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் பேசிக்காக இதை நான் பூனைக்காளியை நான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி இந்த தோல்களை நீக்கிட்டு பவுடர் பண்ணி இதை பாலோடு கலந்து சாப்பிட்லாம். அடுத்ததாக இந்த முள்ளங்கி விதை, வெங்காய விதைகள், இது இரண்டுமே பார்த்தோம்னா அதிகமாக இதில் கால்சியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலில் பொதுவாக மசில்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். இதை லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு வானலில் லேசாக நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு பவுடர் பண்ணிவிட்டு இந்த பவுடரை டெய்லி நைட் மட்டும் ஒரு 2லேருந்து 3 கிராம் அளவுக்கு நம்ம பாலோடு கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதிகமான பலன் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக நீர்முள்ளி விதைகள். இந்த நீர்முள்ளி விதைகளோட ஆக்ஷன் என்னென்னா நம்ம உடலை பெஸ்ட் டயூரிட்டிக் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அப்ரோடிசியாக் ஆக்ஷன் இருக்குது. டயூரிட்டிக்னா சிறுநீர் பெருக்கி, அப்ரோடிசியாக் அப்படின்னா ஆண்மை பெருக்கி செய்கை இருக்கக்கூடியது. இது இரண்டு ஆக்ஷனுமே இந்த நீர்முள்ளி விதைகளுக்கு இருக்குது. இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இதையும் பவுடர் பண்ணிக்கணும். இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இப்போது இதை எப்படி சாப்பிட்ணுன்னா வெல்லம் சேர்த்து நம்ம இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக கூட எடுத்துக்கலாம். இதை ஒரு நாளைக்கு 2 உருண்டைகள் காலையும் இரவும் 2 வேளையும் நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா அதிகமான பலன் ஆண்களுக்கு கிடைக்கும். இந்த பிரச்சனை எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா நிச்சயமாக இது வந்து ஒரு தசை சம்மந்தப்பட்ட ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஆனால் இதுக்கு ரொம்ப மன அழுத்தத்திற்கு உள்ளாயிட்டு ரொம்ப கவலைப்படணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. இந்த மருந்துகள் எல்லாமே பேசிக்காக நம்ம வீடுகள்லேயே பயன்படுத்தக்கூடியது தான். இதையும் தாண்டி பல வருடங்களாக நமக்கு வந்து ஏதாவது ஒரு நோய் வந்திருக்கு, இல்லை இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு, சின்ன வயசுலேயே நிறைய பேருக்கு மம்ஸ் வந்திருக்கலாம், இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் இல்லை டியூபர்குலோசிஸ் கண்டிஷன் இருக்குன்னா அவர்களுக்கு ஒரு 20-25 வயதை கடந்து எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா அதற்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகள் எடுத்துகிட்டு வரணும். இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா பேசிக்காக இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நிச்சயம் நமக்கு நல்ல பலனை தரக்கூடியது தான். எளிமையாகவும் நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இது கூட அதிகமான கால்சியம் மற்றும் புரதம் சார்ந்த உணவுகள் எடுத்துகிட்டு வந்தோம்னா இந்த எரெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விரைப்புத்தன்மை இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு தீர்வாக இது இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா இந்த சர்க்கரை நோயாளிகள் ஏதாவது ஒரு disease கண்டிஷன்லையும் நமக்கு இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் வருது. இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் இதுதான். ஆண்களுக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, இல்லை ஒபீஸா உடல் எடை அதிகரித்து இருக்க, உடல் பருமன் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் ஏற்படுது. இதற்கு நான் சொன்ன இந்த முறைகளோடு தகுந்த சித்த மருந்துகள் நம்ம எடுக்கணும். பேசிக்காக கால்சியம் ஓரியன்டாக நம்ம எடுக்கக்கூடிய மெடிசனோட சிலாசித்து அப்படின்னு சொல்கிற ஒரு மருந்து இருக்குது. பரவாயில்ல, இது எல்லாருக்குமே தெரியும். இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. கோமூத்திர சிலாசித்து, கற்பூர சிலாசித்து அப்படின்னு இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஆனால் இதை கண்டிப்பாக ப்யூரிஃபை பண்ணணும். சுத்தி பண்ணி அதை மருந்தாக எடுக்கும்பொழுது தான் நோய் நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை பயன்படுத்தும் பொழுது இந்த விருப்புத்தன்மை இல்லாத ஒரு பிரச்சனை அப்படின்றது அதற்கு இந்த சிலாசித்தும் பயன்படுது. இந்த பதிவில் நான் நிறைய குறிப்புகள் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.